Aptitude test பார்க்கலாம். அப்ஸ்ட்ராக்ட் ரீசனிங். இங்கே one two three four box வந்து ஃபில் பண்ணியிருக்காங்க. இந்த சீக்வன்ஸில் ஃபிஃப்த்து பாக்ஸில் என்ன வரும்னு கொஸ்டின் கேட்குறாங்க. First box, second, third, fourth எல்லா பாக்ஸுமே நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் தான் இருக்குது. அடுத்து உள்ளே வந்து ஸ்மாலர் பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. இந்த குட்டி குட்டி பாக்ஸ் வந்து ஃபோர் இருக்குது. எல்லா பாக்ஸ்லேயுமே ஃபோர் ஃபோர் இருக்குது, ஃபோர் நம்பர்ஸ் இருக்குது. இந்த பாக்ஸஸ் வந்து எங்கெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா பாருங்கள், இது வந்து ஃபஸ்ட்டு சைடு ஃபேஸ் பண்ணியிருக்குது, இது இந்த பாட்டம் சைடு ஃபேஸ் பண்ணியிருக்குது, நெக்ஸ்ட்டு இந்த சைடு, நெக்ஸ்ட் இந்த சைடு அப்படின்னு வரும்பொழுது நமக்கு எல்லாமே நமக்கு ஆன்டி கிளாக் வைஸில் நமக்கு ஃபேஸ் ஆகிருக்குது. அப்போ ஃபிஃப்த்து காலம் கண்டிப்பாக ஃபஸ்ட்டு காலம் மாதிரி இந்த ஃபஸ்ட்டு சைடு ஃபேஸ் பண்ணி இருக்கணும். ஆன்சரில் எதெல்லாம் அப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பி ஃபஸ்ட்டு சைடு ஃபேஸ் பண்ணியிருக்கு, சி இருக்குது, டி இருக்குது. அப்போ பி சி டி இந்த மூணில் ஏதாச்சும் ஒன்று தான் ஆன்சராக இருக்கணும். நெக்ஸ்ட்டு இதுக்குள்ளே உள்ள ஃபோர் பாக்ஸில் பார்த்தோம்னா மூணு பாக்ஸ் வந்து ஃபில் ஆகிருக்குது, ஒன்று வந்து ஃபில் ஆகலை. இங்கே ஒரு பாக்ஸ் தான் ஃபில் ஆகிருக்குது, மூணு பாக்ஸ் எம்டியாக இருக்குது. இங்கே மூணு பாக்ஸு ஃபில் ஆகிருக்குது, ஒன்று எம்டியாக இருக்குது. இங்கே மூணு பாக்ஸு எம்டியாக இருக்குது, ஒன்று ஃபில்லாக இருக்குது. அப்போ ஆல்டர்னேட் பாக்ஸஸ் பாருங்கள், இங்கே ஃபில்டு, எம்டி, ஃபில்டு, எம்டி. அப்போ இங்கே ஃபில்டு தான் வரணும். அப்போ பிசிடி ஆன்சரில் எங்கே த்ரீ பாக்ஸஸ் ஃபில் ஆகிருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா டியில் தான் ஃபில் ஆகிருக்கு. அப்போ டி தான் நமக்கு ஆன்சர். இந்த மாதிரி நம்ம ஈஸியாக கண்டுபிடிக்கலாம்.